காஞ்சிபுரத்துல வந்து தமிழ்ல பெயர் பலகை வைக்கணும்னு சொல்லி தமிழ் பரப்புரை குழு வந்து போராட்டம் பண்ணியிருக்காங்க.
ஆமாம்,
அதை வந்து அவங்கள தடை செய்து தமிழக அரசு சிறைப்படுத்தி இருக்குது.
சரி,
அது என்ன தேச துரோகமா?
கண்டிப்பாக கிடையாது. ஏற்கனவே தமிழக அரசு போட்ட அதே சட்டமே நிலுவையில் தான் இருக்கு.
ஆ
தமிழில் விளம்பர பலகைகள் வைக்கணுங்கிறது ஏற்கனவே தமிழ்நாடு அரசும் சட்டம் போட்டிருக்கிறது.
ஆ
2006 2011 காலகட்டத்தில் இதே திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கும் பொழுது அதற்கான சட்டம் தீட்டப்பட்டு, இன்னும் சொல்லப்போனால் எல்லா இடங்களிலும் தமிழில் கட்டாயமாக விளம்பர பலகை வைக்கணுங்கிறது ஏற்கனவே அது ஒரு விதியாகவே வைத்திருந்தார்கள்.
ஆ ஆனா இன்னமும் செயல்பாட்டுக்கு வரலையே.
அதுதான் நான் என்னன்னா, இப்போ தமிழ்நாட்டை பொறுத்தவரை என்னன்னா, என்ன சட்டம் தமிழ் சம்பந்தமானது கொண்டு வந்தாலும் அது வந்து உடனடியாக நடைமுறைக்கு கொண்டு வரதில் சிக்கல் இருக்கிறது.
ம். என்ன சிக்கல்?
அதுதான் என்ன சிக்கல்னா, இருக்கக்கூடிய அதிகாரிகள் அதுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனையை பண்றது, ஒரு முட்டுக்கட்டை போடுறது, இது மாதிரியான செய்தி ஆட்சியாளர்களும் அதுக்கு ஒரு முழுமையான ஒரு ஈடுபாட்டோடு செய்வதில்லை.
ம். ஆ. ம். கர்நாடகத்துல வந்து அரசாங்கமே சட்டம் போட்டு அதுவே செயல்பாட்டு கொண்டு வருது.
கர்நாடகத்தில் மட்டுமல்ல, இன்றைக்கு வந்து நம்முடைய ஆந்திராவில் இருக்கட்டும், கேரளாவில் இருக்கட்டும், எல்லா இடங்களிலும் நீங்கள் விளம்பர போர்டுகளை பார்த்தீங்கன்னா அவரவர்களுடைய தாய்மொழியில் தான் நம்ம போர்டுகள் கண்டிப்பாக எழுதப்படுது.
ம். ஆ. பெரிய அளவில் இருக்கும், பெரிய அளவில் இருக்கும்.
ஆனால் ஆமாம், தமிழ்நாட்டை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா ஆங்கிலம் தான் விளம்பர போர்டுகளில் இருக்குது. இது வந்து நம்ம நேரடியாக அங்கே அரசு சார்ந்த நம்ம வணிகம் சார்ந்த இடங்கள் மட்டும் கிடையாது.
ஆ.
நீங்கள் வந்து இப்போ நேரடியாகவே இந்த ஏர்டெல் போன்ற பெரிய கார்பரேட் நிறுவனங்கள் இருக்கு இல்லையா, அவங்கெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா மற்ற மாநிலங்களில் இருக்கும்போது அந்த மொழியில் அந்த வார்த்தைகள் எழுதுறாங்க.
ஆமா. ம்.
இப்போ ஏர்டெல்னு இருக்குன்னு இல்லையா, ஆந்திரா போனீங்கன்னா அந்த வார்த்தையை தெலுங்குலேயே எழுதுறாங்க.
ஆமா ஆமா. ஆ. ஆ.
கேரளா போனீங்கன்னா மலையாளத்தில் இருக்கும்.
ஆனா தமிழ்நாட்டுல இல்லை. என்ன காரணம் அதுக்கு?
தமிழ்நாட்டில் அந்த ஏர்டெல்ங்கிற ஆங்கில வார்த்தையை எழுதுறாங்க.
என்ன காரணம்?
அதுதான் நான் என்ன சொல்றேன்னா, இது முழுமையாகவே தமிழ்நாட்டில் தமிழர்களுக்கு தமிழ் மொழிக்கு பாதுகாப்பு இல்லைங்கிறத தான் இது சொல்றது. ஏன்னா
50 ஆண்டுகளா இல்ல 70 ஆண்டுகளா திராவிடம் இல்லாட்டி தமிழ் அழிஞ்சிருக்கணும்னு சொல்றாங்களே.
இல்லை, அதாவது என்னன்னா, ஒரு பக்கம் வந்து தமிழ் குறித்த பணிகள் நடந்தா கூட முழுமையாக வந்து நம்ம தமிழை கட்டாய பாடமாக்க முடியவில்லை.
ம். ஆ. ஆ, முடியல. ஏன் இது கர்நாடகத்துல முடியுது, ஆந்திராவில் முடியுது, தமிழ்நாட்டுல முடியல.
இல்லை, அதுதான் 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 அதை வந்து திரும்ப திரும்ப இங்கே இருக்கக்கூடிய சிறுபான்மையின மொழியை பேசக்கூடியவர்கள்லாம் திரும்ப அது வந்து ஒரு பாடமாக கூட ஏற்றுக்கிறதுக்கு மனப்பான்மையாக இல்லை.
ஆ.
என்னன்னா தமிழை பொறுத்தவரை நீங்கள் அடிக்கடி சொல்கிற மாதிரி தமிழை படிக்காதவர்கள் இங்கே வந்து சாதாரண தொடக்க கல்வி முதல்ல ஆராய்ச்சி கல்வி வரைக்குமே வந்து பட்டம் பெற்று விட முடியும்.
பட்டம் வாங்க முடியுது. அப்ப தமிழருக்கான அரசு இல்லைங்கிறத இது உறுதிப்படுத்துதா?
அது இதில் வந்து என்னன்னா, தமிழர்களுக்கு அரசு இல்லைங்கிறத விட ஆட்சியாளர்கள் இதில் முழுமையான ஒரு கவனம் செலுத்தலைங்கிற வருத்தம் எனக்கு இருக்கு.
ஆ. ம். அததான் ஆட்சியாளர்கள் தான் அரசு.
ஆமாம், அதான் பொதுவாகவே என்னன்னா, நம்முடைய தமிழ் குறித்த சிந்தனைகள் வந்து வெறும் பேச்சளவில் இருந்து விடக்கூடாது.
அப்ப கர்நாடகத்துல இதெல்லாம் முதன்மைப்படுத்தி வாழ்றாங்கன்னா அந்த மண்ணின் மைந்தன் ஆள்வதனால அது நடக்குதா?
இப்போ நான் என்ன சொல்கிறேன், மண்ணின் மைந்தர்கள் அப்படிங்கிற செய்திக்கு நான் என்ன சொல்றேன்னா, கர்நாடகாவாக இருக்கட்டும், என்னன்னு நம்ம எல்லா மாநிலங்களும் பார்த்தீங்கன்னா அந்தந்த மாநிலங்கள் பேசக்கூடிய அந்த தாய்மொழிக்குரிய மாநிலமாக, அந்த மக்களுக்குரிய மாநிலமாக இருக்குது.
ம் ம்
ஆனால் தமிழ்நாடு மட்டும்தான் பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி இந்தியா மாதிரி இருக்குது.
ஆ ஆ அது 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 தமிழர்களுக்கு பாதிப்பா பாதுகாப்பா?
இங்கே பாதிப்பு தான், கண்டிப்பாக பாதிப்பு. என்னன்னா ஒரு நிலம், அதாவது அந்த மொழி பேசுவதற்கென்று உள்ள நிலம், அந்த நிலத்திலும் வந்து அதற்கு அந்த மொழிக்குரிய மரியாதை இல்லைன்னா வேற எங்கே கிடைக்கும்?
ம் ம் அப்ப இதுக்கு அடிப்படை காரணம் என்ன?
அடிப்படை காரணம் என்னென்ன சொல்றேன்னா, அதிகாரிகள் மட்டத்தில், ஆட்சியாளர் மட்டத்தில் நடக்கக்கூடிய இதையெல்லாம் கெட்டு. இப்போ ஒன்றும் இல்லை, இந்த காஞ்சிபுரத்தில் தமிழ் பரப்புரை குழுன்னு கேட்டது நியாயமான விஷயம் தான்.
ம்
இதற்கு வந்து நீதிமன்றத்தில் ரிமாண்ட் பண்ணுற அளவுக்கு போகிறாங்கன்னா இந்த காவல்துறை வந்து என்ன அடிப்படையில் இந்த தமிழ்நாடு அரசு
காவல்துறையில அரசுன்னு காவல்துறையா நீங்க சொல்றீங்க?
இல்லை சொல்கிறேன், அதுதான் தமிழ்நாடு அரசுடைய செயல்பாடு கண்டனத்திற்குரியதுதான்.
இல்ல, நீங்க அரசை தான் குற்றம் சுமத்தணும், காவல்துறை நீங்க குற்றம் சொல்றதுல பயன் இல்லைன்னு சொல்றேன்.
நம்மளை பொறுத்தளவுக்கு நான் என்ன சொல்கிறேன், ஏன்னா நான் உங்கள்ட்ட அடிக்கடி சொல்கிறது தான், எந்த ஒரு அரசுக்குமே வந்து அது தமிழ்நாடு அரசாக இருக்கட்டும், மற்ற அரசு எந்த அரசாக இருக்கட்டும், நல்லது செஞ்சால் நம்ம பாராட்ட போகிறோம், இல்லை என்றால் நம்ம வந்து அதை விமர்சனம் செய்ய போகிறோம்.
ம் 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 இல்ல,
அந்த அடிப்படையில் பார்க்கும்போது
என்னுடைய வரலாறு, என்னுடைய குறியீடு தமிழ். அந்த தமிழுக்கே எதிராக செயல்படுற அரசை எப்படி எனக்கான அரசுன்னு சொல்ல முடியும்? அதனாலதான் இது அந்நிய அரசுன்னு சொல்றோம்.
அதுதான் நான் என்ன சொல்கிறேன், இது சம்பந்தமான கவன ஈர்ப்பு வந்திருக்கிறது.
ம் ம்
இன்னொன்று, காஞ்சிபுரத்தில் அவர்களை வந்து காரணம் இல்லாமல் இது சரியான ஒரு முகாந்திரம் இல்லாமல் கைது செய்தது தவறு என்றால கூட இன்றைக்கு வந்து அது ஒரு மிகப்பெரிய கவன ஈர்ப்பாக இருக்கிறது.
ம்
தமிழ்நாட்டில் வந்து காஞ்சிபுரத்தில் போராடுகின்ற போது அந்த போராடுகின்ற போராளிகள் மீது தனிப்பட்ட முறையில் கைது நடவடிக்கை எடுத்திருப்பது கண்டனத்திற்குரியது. நான் 100% 200% சொல்கிறேன்.
அப்ப இது ஆ
தமிழ்நாட்டில் இன்றைக்கும் சொல்கிறேன், தமிழ்நாட்டில் அரசு சாராமல், ஆட்சி சாராமல், அதாவது கட்சிகள் சாராமல் இருக்கக்கூடிய பொதுமக்கள் என்று ஒரு மிகப்பெரிய பெரும்பான்மை மக்கள் இருக்கிறார்கள், உங்களுக்கே தெரியும்.
ம்
அந்த மக்கள் எப்பொழுதுமே தமிழ் குறித்த சிந்தனையோடு தான் இருக்கிறார். இன்னொன்று, கல்வி குறித்து சிந்தனை இல்லாதவர்கள் கூட தமிழ் குறித்த அந்த அக்கறையோடு தான் இருப்பாங்கன்னு உங்களுக்கும் தெரியும்.
ம் ம்
அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது இனி வருகின்ற கால விளம்பர பலகைகள் மட்டுமல்ல, அனைத்து இடங்களிலும் தமிழுக்கான முக்கியத்துவம் வர வேண்டும். இன்னும் சொல்லப்போனால் உங்களுக்கே நன்றாக தெரியும், நம்ம வந்து நேரடியாக அரசியல் பணிகள் மட்டுமல்ல, நாம் வந்து தமிழ் குறித்த பணிகளில் ஈடுபடுகின்ற ஒரு தமிழ்
ம் இல்ல, இது தமிழ்நாடு குட்டி இலங்கையா மாறுதோ என்ன அச்சம் நமக்கு வருது.
ஒன்றை ஒன்று மட்டும் குறிப்பிட்டு நான் சொல்ல விரும்புகிறேன்.
ம்
தமிழ்நாடு என்பது என்றைக்குமே நம்முடைய தமிழ் மொழி வெறுமனே வந்து மக்கள் வந்து பேசுகின்ற மொழியாக மட்டும் இல்லாமல் கலை இலக்கியம் தொடர்பான இன்னைக்கு நான் அடிக்கடி கூட பல பல நிகழ்வுகளில் பல விவாதங்களில் சொல்வது என்னன்னா, நம்மளுடைய தமிழ் மொழி என்பது இன்று உலகளாவிய பரவலாக காரணம் நம்ம தமிழ்நாட்டுடைய தமிழர்களோ இங்கு இருக்கக்கூடிய அரசுகளோ ஆட்சிகளோ கிடையாது.
ம் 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 கிடையாது கிடையாது.
ஈழத்திலிருந்து புலம்பெயர்ந்த நம்முடைய ஈழ உறவுகள் தமிழ் உறவுகள் கொண்டு போய் சேர்த்தது தான் தமிழை தவிர இங்கே இருக்கிறதுக்கு கிடையவே கிடையாது.
ஆமா ஆமா. ம் ம் ம்
இன்னும் சொல்லப்போனால் அந்த அறுவடையும் இங்கே இருக்கிற தமிழர்கள் தான் பெற்றிருக்கிறாங்கிறது தான் உண்மை.
அப்ப இங்க தமிழ் தேசியர்கள் சொல்றது சரியா தானே இருக்கு.
அதாவது
இது எனக்கான அரசு இல்ல, என்னை வந்து என் இனம் ஆளலாங்கிறாங்கல்ல, அது உண்மைதானே?
அது அதாவது நான் ஒரே ஒரு செய்தியை மட்டும் நான் குறிப்பிட்டு சொல்றேன்.
ம்.
எந்த ஆட்சியாளர்கள் வந்தா கூட என்னன்னா தமிழர்களுக்கான எதிரான மனப்போக்கை கடைபிடிக்க கூடாது என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். இன்னொரு செய்தி என்னன்னா,
ஆனா இல்ல, நமக்கு தெரிந்த அயலார்களை ஆள வைக்கிறோம், அதான் இங்க சிக்கல்.
இல்லை நீங்க நான் வந்து இப்போ அந்த அரசியல் குறித்து நாங்கள் நீங்கள் பேசக்கூடிய அந்த பார்வையில் நான் போகல.
ம்
அதாவது அயலர்கள் நான் சொல்றேன், இது ஆண்டாண்டு தூரமாக நம்ம அதை பேசிக்கிட்டு தான் இருக்கோம்.
ம்
இது சம்மந்தப்பட்ட பல செய்திகளை நம்ம சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறோம்.
ம் ம் ம்
என்னை பொறுத்தவரை நான் சொல்லுகின்ற ஒன்றே ஒன்று தான், தமிழர்கள் இப்போ நேரடியாக இதெல்லாம் எங்களுக்கு வந்து செய்யணும்னு பொதுமக்களுக்கான கோரிக்கை போது யாரும் மறுத்துற முடியாது, சரிங்களா?
ம் ம் ம்
இப்போ வந்து நீங்கள் சொல்றீங்களா விளம்பர பலகைகளை அகற்றக்கூடிய இந்த இந்த இது வந்து அந்த தமிழ்நாடு முழுக்க பரவும்.
ம்.
அதாவது ஒட்டுமொத்தமாக ஏதோ ஏதோ இல்லை இல்லை தமிழர்கள் ஏதோ வந்து உங்களுக்கு இன்னும் சொல்ல போனால் வந்து ஒரு பிடிச்சி வச்ச சாணி மாதிரி இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு ம்
இல்ல தல, இல்ல, எனக்கான அரசு இது.
ம்
எனக்கான அரசை நான் அமைச்சுக்கிட்டு அந்த அரசுகிட்ட நான் என்னுடைய உரிமையை கேட்டு போராடுறேன்னா அது அவமானமா இல்ல?
ம் இல்லை, நான் என்ன சொல்றேன், இது எனக்கான அரசு எனக்கான அரசுன்னு நீங்கள் சொல்றது நான் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் நேரடியாக பேசுவோமே. திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மாறி மாறி ஆட்சிக்கு வருவது மக்கள் தானே காரணம். இப்போ நான் கேட்கறது என்னன்னா உங்கள்ட்ட கேள்வி, இல்லை ஒரே வரியில நான் கேட்குறேன், இதற்கான மாற்று அரசை நம்மளால அமைக்க முடியலையே.
அதை தான் சொல்றேன். இல்ல, அதான் சொல்றேன் நானு, அதான் சொல்றேன், எனக்கான அரசு. ம்
இப்போ நான் என்ன சொல்றேன், தமிழ் தேசிய அரசு பேசுறாங்க, மற்ற அரசியல் பேசுறாங்க, என்ன குறிப்பிடத்தக்க வெற்றி அடைய முடியலையே.
ம் ம். அது காரணம் என்ன?
அதுதான் கட்டமைப்பு கட்சிகளுக்கு இடையில பார்க்கும்போது அந்த திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மிகப்பெரிய கட்டமைப்போடு இருக்கின்றன.
ஸோ இது அவங்க இது ஒரு 5000 ஆண்டுகளா கட்டமைப்போட இருக்காங்களா?
நான் என்ன சொல்றேன், அதை உடைக்கிறதுக்கான முயற்சிகள் இருந்தால் அந்த அதுக்கான ஏதோ பணிகளை சிறப்பாக செஞ்சு அதுக்கான மாற்றங்களை கொண்டு வரணும்.
ம்.
இன்னும் எத்தனை ஆண்டுகள் நம்ம பொறுத்திருக்க முடியும்?
அதுக்கு தான் களத்துக்கு இறங்குறாங்க, அதுக்கு தான் தமிழ் தேசியம் பேசுறாங்க. அதையும் தான் பல குற்றச்சாட்டை சுமத்தி ஓரம் கட்டுறாங்களே.
நான் என்ன சொல்றேன், தமிழ் தேசியம் பேசுகிறார்கள். தமிழ் தேசியம் பேசுகிற எத்தனையோ பேர் வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு அவங்களுடைய கொள்கையில மாறிடுறாங்க.
ம்
இப்போ உங்களை மாதிரி என்ன மாதிரி நான் சொல்றேன், எந்த கொள்கையின் அடிப்படையில் பேசினாலும் தமிழ் தேசியத்தில் உறுதியாக இருக்கிறோம்.
ம். ஆமா.
நம்ம தமிழ் தேசியத்தின் கட்டமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக தமிழ் தேசியம்னு சொன்னா கூட நம்ம பேசக்கூடியது நம்மளுடைய மனதில் இருக்கக்கூடிய தமிழ் தேசியம் தான்.
ம். சரி. இல்ல, இப்ப வந்து இலங்கையில வந்து தமிழீழ கொடியை ஏத்துனா சிறைப்படுத்தினாங்க, தமிழ்நாட்டுல வந்து தமிழ் மாநில கொடியை ஏத்துனா சிறைப்படுத்துறாங்க.
ம் ம்
ரெண்டுக்கு என்ன வேறுபாடு?
நான் என்ன சொல்றேன், மற்ற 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 எல்லாத்தையும் பேசுறாங்க, மற்றதெல்லாம் நான் என்ன சொல்றேன், தொடர்ச்சியாக இதற்கான குரல் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம்.
இது அரசே செய்யணும்.
தமிழர்களுக்கான அடையாள மீட்பை கொண்டு வரும் போதெல்லாம் ஏதேனும் பிரச்சனைகள் இது மாதிரி வச்சுக்கிட்டு இருந்தா இங்கே உள்ள தமிழர்கள் வந்து ஒட்டுமொத்தமாக கிளர்ந்து எழக்கூடிய சூழல் இருக்கிறது.
இல்ல, இது அரசே செய்யணும், ஆனா செய்ய மறுக்குது. கர்நாடகத்துல கர்நாடக அரசு கன்னட மாநில கொடியை ஏத்துது, ஆனா தமிழ்நாட்டுல தமிழ் மாநில கொடியை ஏன் அரசு புறக்கணிக்குது?
நான் கர்நாடக மொழி அங்கே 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 நான் இன்னும் தெளிவாக சொல்றேனே, அங்கே கர்நாடகாவை பொறுத்தவரை தேசிய கொடிக்கு என்ன மரியாதை இருக்கோ அது கர்நாடக கொடிக்கும் உண்டு.
ம் ம். அப்ப இங்க ஏன் அது மறுக்கப்படுது?
கர்நாடகருக்கு தனி சின்னம் உண்டு. இன்னொன்று, கர்நாடக அரசு அங்கே உள்ள மிகப்பெரிய ஆளுமைகளுக்கு கர்நாடக ரத்னாங்கிற பட்டத்தை கொடுக்குறாங்க.
ம். ஆ.
அந்த மாதிரியான இதெல்லாம் பார்க்குறோம். நான் சொல்றேன், இன்றைக்கு
இங்க கொடியை ஏத்துனா சிறைப்படுத்துறாங்க. அதனாலதான் இது இலங்கையா இருக்கோ என்னமோ நமக்கு சந்தேகம்.
அவர்கள் மீது அல்ல, அவர்கள் மீது தனியாக நம்ம வந்து காவிரி பிரச்சனை இருக்குது, அவர்கள் மீது தனிப்பட்ட முறையில் கருத்து மோதல்கள் இருக்குது, கருத்து வேறுபாடு இருந்தால் கூட ஒரு ஒரு மொழி, ஒரு ஒரு வட்டார மொழியாக, ஒரு பிராந்திய மொழியாக அவர்கள் வந்து கன்னடத்தை அவர்கள் கொண்டு போகிற அந்த முயற்சி பாராட்டத்தக்கது.
இல்ல, அடிப்படையே மொழிக்காக உயிரை விட்ட இனம் வந்து தமிழ் இனம் தான்.
அது வந்து நம்ம அது பல பல பழம் பழம் ஆமாம்
ஆனா இன்னைக்கு வந்து கன்னடர்கள் அதை கடைபிடிக்கிறாங்க, மலையாளிகள் கடைபிடிக்கிறாங்க, தமிழர்கள் விட்டாங்கன்னா அது காரணம் திராவிடம் தானே.
இன்னொரு செய்தியும் உங்களுக்கு சொல்லிடுறேனே. கலை இலக்கியம் கொடுத்த வந்து ஆளுமைகளுக்கு உரிய மரியாதை தமிழ்நாட்டில் கிடையாது. சரிங்களா? ஒரு கவிஞர்களோ எழுத்தாளர்களோ முறைப்படி பாராட்டப்படுவது கிடையாது. அதுலேயும் குழு.
இல்ல இது இல்ல அங்க இல்ல அங்க கர்நாடகத்துல அது நடக்குது, முடியுது. அப்ப இங்க காரணம் என்ன?
ஆமா,
திராவிடம் தானே.
நீங்க திராவிடம் என்று நான் நான் என்ன சொல்றேன், நீங்க திராவிடம் நீங்க சொல்றீங்க இல்லையா, நான் என்ன சொல்றேன்,
கர்நாடகத்துல கன்னட மாநில கொடியை ஏத்த முடியுது தல. இல்ல சொல்றேன், இருங்க இருங்க சொல்றேன். கர்நாடகத்துல கர்நாடக மாநில கொடியை ஏத்த முடியுது, தமிழ்நாட்டுல தமிழ் மாநில கொடியை ஏன் ஏத்த முடியல?
நீங்க திராவிடங்கிறீங்க சொல்றத
அதுக்கு தடையா இருக்குது என்ன அது?
இல்ல, நீங்க திராவிடம்னு சொல்றீங்க இல்லையா, நான் சொல்றது என்னன்னா, இது திராவிடம் மட்டுமல்ல, இங்க இருக்கக்கூடிய ஒட்டுமொத்தமாக சுயநல அரசியலும் தான் காரணம் என்பதை தான் நான் சொல்றேன்.
ம் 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 திராவிடம் தானே 50 ஆண்டுகள். மத்த நீங்க யார சொல்லுவீங்க?
50 ஆண்டுகளா,
ஆள்றவங்க தானே இதுக்கு காரணமா இருக்கணும்.
அதாவது இப்போ அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தன்னை திராவிட கட்சின்னு சொல்லிக்கிறதே கிடையாது.
ஆமா.
அவங்க செய்யலாமே.
ம். யாரு?
இப்போ அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வரும் போதெல்லாம் அவர்கள் தமிழ் குறித்து ஒரு பெரிய அளவில் அவங்களும் செய்யறது இல்லையே.
அவங்க கட்சி இல்ல. நீங்களே திராவிட கட்சி ஆதரவாளரா இல்லாட்டி நீங்க செய்வீங்களா? அதை நீங்க எதிர்க்கிறீங்களா இல்லையா?
நான் என்ன கேட்கறேன், நீங்க தனி மனிதனா நீங்களும் நானும் பேசுறது வேற, ஒரு அரசியல் கட்சியாக ஆட்சிக்கு வரும்போது செய்யக்கூடிய மாற்றங்கள் வேற.
ம். ஆ ஆ
இந்த இந்த நீங்க சொல்லக்கூடிய ரெண்டு கட்சிகள் திராவிடங்கிற பேரை விடுத்துட்டு நானும் சொல்றேன், வர்ற கட்சிகள் எதுவுமே செய்யலைங்கிறதானே உண்மை.
திராவிட கட்சிகள் தானே தலை, திராவிடம் தானே தலை ரெண்டுமே.
நீங்கள் பேசக்கூடிய திராவிடம் என்பது அதுதான் என்றால் நானும் அதில் ஒத்துக்கொள்ள தயாராகத்தான் இருக்கேன்.
ஆ ஆ ம் ம்.
ஒன்று, சரிங்களா? இன்னொரு செய்தி என்னன்னா, இதை இப்போ நம்ம
நான் இது இன்னொன்று சொல்லிக்கிறேன். அதான் வந்து இது அதிமுக திராவிட கட்சி தான். ஆனாலும் தமிழர்கள் கொண்டாட தைப்பூசத்துக்கு அரசு விடுமுறை விட்டது.
ஒரே ஒரு செய்தியை குறிப்பிட்டு சொல்றேன்.
ஆனா திமுக தெலுங்கர்கள் கொண்டாடுற யுகாதிக்கு அரசு விடுமுறை விட்டது.
அரசு விடுமுறை விடுவதில் வந்து அரசு முடிவு வந்து எடுத்தா கூட நான் என்ன சொல்றேன், நம்மளுடைய பொங்கலுக்கு வந்து எந்த மாநிலத்திலும் விடுமுறை விடுறதே கிடையாது.
ம்.
இப்படியெல்லாம் உண்மையான செய்தி இருக்கு.
அதை தான் நான் கேட்கிறேன். எல்லா மாநிலத்திலையும் தமிழர்களை புறக்கணிக்கிறாங்களே, தமிழ்நாடும் தமிழரை புறக்கணிக்குது. அப்ப எனக்கான அரசு இல்லைன்னு நான் சொல்றேன் நான்.
இல்லை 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 என்பதை நம்ம அதற்கான மாற்று அரசை தான் ஏற்படுத்தணும். வேற என்ன பண்ண முடியும்?
அப்ப அதற்கான பணி செய்யணுமா? நீங்க திராவிடத்தை எதிர்த்து தானே ஆகணும். திராவிடம் எனக்கு இதை செஞ்சிச்சு, வளர வச்சிச்சு எத்தனை ஆண்டுகள் இதை சொல்லிட்டே இருக்க போறோம்.
என்னை பொறுத்தவரை அரசியல் சார்பு இல்லாமல் நான் பேசக்கூடியவன், உங்களுக்கே தெரியும்.
ம் ம்
நான் ஒரே ஒரு செய்தி சொல்லிடுறேன். நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தவரை தமிழர்களுக்கான முக்கியத்துவமும் தமிழ் மொழிக்கான முக்கியத்துவமும் கண்டிப்பாக வேண்டும்.
ம் ம்
அதற்குரிய நடவடிக்கைகள் இப்போ காஞ்சிபுரத்தில் எடுத்திருக்கின்ற நடவடிக்கை வந்து மிகச்சரியான நடவடிக்கை தான்.
ம் ஆ
நான் வந்து அதாவது அவங்க எடுத்திருக்காங்க இல்லையா, இப்போ இந்த போராட்டம் என்பது மிகச்சரியானது.
ஆ.
அவர்கள் மீது தொடுக்கப்பட்ட அரசு வன்முறை என்பது, அடக்குமுறை என்பது கண்டனத்திற்குரியது.
அப்ப என்ன காரணம்? இல்ல அதான் அப்ப கைது செய்ய என்ன காரணம் நீங்க சொல்ல மாட்டேங்கிறீங்களே.
அதை தான் நான் சொல்லக்கூடிய செய்தி இந்த அடிப்படையில் தான் சொல்கிறேன். இது முழுமையாக நம்ம
அதான் தல கர்நாடகத்துல கைது செய்ய மாட்டான் தல, அவனே அரசாங்கமே அதை ஊக்கப்படுத்துது. இங்க அதை தடுக்குதுன்னா என்ன காரணம்?
அதற்கு
அப்ப என்ன தடையா இருக்கு? அப்ப நம்ம இனம் தடையா இருக்கா?
இல்லை, அதற்கான போராட்டத்தை நம்ம முன்னெடுத்து செல்வோம். இன்றைக்கு அடுத்து ஊடகங்கள் இதை கொண்டு போவோம். அடுத்த கட்டமாக இதை வந்து ஒரு மாபெரும் இயக்கமாக மாற்றுவோம்.
இல்ல இல்ல இல்ல, இது வந்து தமிழருக்கான அரசுன்னு சொல்லுது.
செய்யணும் இல்லையா? ஆமாம்,
ஆனா என்னுடைய உரிமைக்கே எனக்கான அரசு இருக்கும்போது நான் போராடுறேன்னா அதுக்கு அரசுக்கு அவமானம் தானே.
பெயரளவில் சொல்லக்கூடிய அரசை வந்து நம்ம எதிர்க்கத்தானே வேணும். என்ன பண்ணலாம்?
அப்ப இல்ல, நீங்களே கூட சொல்றீங்க திராவிடம் தான் 50 ஆண்டுகளா தமிழ்நாட்டை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு வந்துச்சுங்கிறீங்க. கட்டிடங்கள் கட்டுறது வளர்ச்சி இல்ல தல. என்னுடைய மொழி, என்னுடைய கலாச்சாரம், என்னுடைய பண்பாடு, என்னுடைய வரலாறு காத்து நின்னாதான் வளர்ச்சி.
இல்லை என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ் வளர்ச்சி கூடுதலாக செஞ்சிருக்கலாங்கிறத நானும் சொல்கிறேன்.
செய்யவே இல்லைன்னு நான் சொல்றேன். ஏன் இப்ப இது 50 ஆண்டுகள் ஆட்சிக்கு வந்து தமிழ் ஆட்சி மொழி ஆயிடுச்சா?
கூடுதலாக செஞ்சிருக்க முடியும். இல்லையே, எதையுமே நம்ம சாதிக்க முடியலையே.
இல்ல தமிழ் வழிபாட்டு மொழி ஆயிடுச்சா?
இல்லை, உயர்நீதிமன்றத்தில் கூட தமிழை கொண்டு வர முடியலையே.
இப்படி எதுவுமே செய்யாத திராவிடத்தை செஞ்சிச்சு செஞ்சிச்சுன்னு எதுக்கு நம்ம அதை தொங்கிக்கிட்டே கிடக்கணும்?
சரி, நான் சரி சரி மாற்று அரசியல் என்னன்னு சொல்லுங்க.
அதனால எதிர்க்கணுங்கிறேன்.
நான் என்ன சொல்கிறேன், எல்லாமே நான் என்ன சொல்கிறேன், இப்போ நம்ம எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கோம்.
நல்லதை தேடி போகணும் தல.
மாற்று அரசியல், மாற்று அரசை கொண்டு வர முடியுமா?
நல்லதை தேடி நம்ம போகணும். நல்லது நம்மகிட்ட வராது, நம்ம தான் தேடி போகணும். நல்லதை தேடி போகாம நம்ம ஆகாததே நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம்.
அதற்கான முயற்சி எடுப்போம். அதற்கான முயற்சி அனைவரும் சேர்ந்து எடுப்போம்.
அதான் தல, நீங்களா தடையா இருக்கிறீங்களேன்னு நான் சொல்றேன்.
இல்லை, தடையெல்லாம் நான் என்ன சொல்கிறேன், நான் இயக்கம் இல்லை, நான் இயக்கம் சார்ந்து செயல்படுவோம் அல்ல.
இல்ல நாங்க எதிர்த்து நிற்கும் போது, இல்ல நாங்க எதிர்த்து இல்ல தல, நாங்க எதிர்த்து பரப்புரை செய்யும் போது
இல்லை, ஒரே ஒரு நிமிஷம். நான் இயக்கம் சார்ந்து செயல்படுபவன் அல்ல. நம்ம வந்து அரசியல் விமர்சனம் குறித்து பேசுகிற ஆள், சரிங்களா?
இல்ல நாங்க தெரியுது தல.
எனக்கு என்று தனிப்பட்ட ஆதரவு நிலையெல்லாம் கிடையாது. எந்த அரசு தவறு செய்தாலும் நான் சுட்டி காட்டக்கூடியவன்.
தவறு தெரியுது.
அந்த அடிப்படையில் பார்க்கிற போது
நான் வந்து இதெல்லாம் செய்யலன்னு நான் அரசை எதிர்த்து போராடும் போது நீங்க என்ன பண்றீங்க?
இந்த இல்லை, உங்களுடைய கருத்துக்கள் எனக்கு உடன்பாடு உண்டு. இது குறித்து நம்ம போராடுவோம், அவ்வளோதான்.
இல்ல ஒரே இது, இப்ப நான் வந்து இப்ப எதிர்த்து நம்ம போராடுறேன், நான் எதிர்த்து பரப்புரை செய்யறேன். அந்த இடத்துல வந்து நீங்க திராவிடம் தான் அந்த நாட்டை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு சென்றுச்சுன்னு நீங்க சொல்லும் போது, இல்ல நான் அந்த பரப்புரையை செய்யும் போது நீங்க இடையில வந்து உங்களை போன்ற ஆட்கள் வந்து திராவிடம் இல்லாட்டி இந்த நாடு வளர்ந்துருக்குமா, இந்த வளர்ச்சி பாதைக்கு சென்றிருக்குமான்னு சொல்லும் போது எங்களுடைய பரப்புரை பலகீனமாகுது.
உங்க கூட நாங்களும் நிற்போம். உங்க கூட நானும் நிற்போம். இல்லை, உண்மை. அதாவது என்னன்னா, அப்படி இல்லைங்க, இதுக்கு அதுக்கு சம்பந்தம் கிடையாது. நீங்கள் சொல்லக்கூடிய தமிழ் வளர்ச்சிக்கானதை நம்ம சேர்ந்தே செயல்படுவோம், அவ்வளோதான்.
மகிழ்ச்சி, நன்றி தலை.
நன்றி.